என்னம்மா காவேரி இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இருக்குது. இங்கே விஜய் வந்து காவேரி கிட்ட நல்லா ஜாலியாக பேசினோடனே நம்ம காவேரி பல்ல காமிச்சிட்டு பேசிடணுமா, காவேரி பண்ணாதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இப்போ விஜய் காவேரி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா எங்கள் குமரனுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்துட்டு வீட்டுக்கு ரிட்டன் போயிட்டுருக்காங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சாங் ஓடுதுங்க. அப்போ நம்ம காவேரி சும்மா இருக்காமல் பார்த்தீங்கன்னா அந்த சாங்குக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்களும் வாய்ஸ் கொடுத்துட்ருக்காங்க, அப்படியே ஜாலியாக பாடிட்டு இருக்காங்க. சடனாக நம்ம விஜய் இருந்துக்கிட்டு அந்த சாங்கை வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க. காவேரி நீயே வந்து ரொம்பவே சூப்பராக பாடுறியே, நீயே வந்து பாடு, உன் வாய்ஸை நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு காவேரி கிட்டே கேட்க, ஆனால் காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நான் பாடணுமா, ஏன் உங்கள் வெண்ணிலாக்கெலாம் வாய்ஸ் எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, அவங்க எப்படி பாட்டெலாம் நல்லா பாடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வந்து காண்டேத்துற மாதிரியே நம்ம காவேரி வந்து பேசுகிறாங்க. உடனே விஜய் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுறாங்க. என்ன காவேரி நீ என்ன பேசுகிற, நான் வந்து உன் கூட இருக்கேன், உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன், ஆனால் நீ இப்போ கூட எதுக்காக வந்து வெண்ணிலாவை பற்றி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க, ஓ அப்படியா, நீங்கள் எதுக்கு என் கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதான் நான் வேணானே சொல்லிட்டு முடிவு எடுத்து தானே நீங்கள் வந்து எனக்கு டிவோர்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்கிட்ட சைன் முத கொண்டு வாங்கிட்டீங்க, இப்போ வந்து என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணுமா, அப்படிலாம் ஒன்றும் டைம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணலாம் ஒன்றும் அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து காவேரி பேசி விட்றாங்க. உண்மையாகவே காவேரி பேசினதை கரெக்டுங்க. இத்தனை நாள் ஏன்டா இந்த காவேரி பேச மாட்றாங்க, அமைதியாகவே இருக்காங்களே, விஜய் ஒரு ரெண்டு திட்டினாலும் திட் திட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்பவே எதிர்பார்த்துருந்தோம். நம்ம காவேரி தரமான சம்பவம் பண்ணிட்டாங்க. விஜயை எந்த அளவுக்கு திட்ட முடியுமோ வந்து பார்த்திங்கன்னா திட்டிட்டாங்க. ஆனால் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நம்ம காவேரி வந்து கொஞ்சம் தப்பாக நினச்சிட்டு இருக்கா, அந்த அந்த டிவோர்ஸுக்கு சைன் வாங்கினனால தான் அதை வந்து நம்ம ந நம்ம நினச்சி வாங்கினது ஒன்று, ஆனால் வந்து காவேரி இப்படி தப்பாக புரிஞ்சுக்கிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. சரி இப்போதைக்கு இதை பற்றி நம்ம எதுவும் பேசிக்க வேணாம், நம்ம காவேரிக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸாக கொடுத்துக்கலாம், இப்போவே இதை பற்றி வந்து உண்மையை உடச்சிட்டா அவ்வளோதான், ஒரு சர்ப்ரைஸ் இருக்காது காவேரிக்கு, அதனால் இப்போதைக்கு இதை சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம க விஜய் வந்து இருக்கார். ஆனால் வந்து இதை பற்றி சொல்லலைனாலும் கொஞ்சம் வேறு மாதிரியாச்சும் சொ சொல்லியிருந்திருக்கலாம். அது வந்து டிவோர்ஸ்க்கான சைன் கிடையாது, அது வந்து வேறு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு எதுனாலும் சொல்லியிருந்திருக்கலாம். அந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து தப்பு பண்ணிட்டாரு. ஏன்னா இப்போ தப்பாக விஜய் வந்து தப்பாக புரிஞ்சுருக்கிறதுக்கு காரணம் வந்து இதுதானே, காவேரி இல்லைன்னா வந்து இந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபீல் பண்ணிகிட்ருக்கே மாட்டாங்க. விஜய் வந்து புரிய வைக்கவே மாட்டுறாரு. தன் மனசில் இருக்கிறத காவேரி கிட்ட கொஞ்சம் சீக்கிரம் சொன்னால் நல்லாவே இருக்கும். அதுக்குள்ளே இன்னுமே வந்து நம்ம காவேரி விஜயை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இல்லை வேறு எதுவும் ஒரு டிசிஷன் எடுத்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து ஃபீல் பண்ணுறது.
என் காவேரி பேசுனதை கொஞ்சம் கூட வந்து நம்ம கா விஜய் வந்து பெருசாக நினச்சிக்கல. இங்கே பார்த்தீங்கன்னா என்ன அப்போ வந்து நீ என்னை விட்டுட்டு போகிறதா முடிவு பண்ணிட்டியா, என்னை விட்டு நீ இருந்துடுவியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்த கிடைக்க, ஆ ஆ என்னால் இருக்க முடியும், உங்களால் இருக்க முடிகிறப்ப என்னால் என்ன இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வெளியே பில்டப் பண்ணாலும் மனசுக்குள்ள அப்படியே என்னால் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸில் வந்து நம்ம காவேரி பேசியிருக்காங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இது எதுவுமே வந்து வெளியே காமிச்சுக்கல. என்னாலலாம் இருக்க முடியும், என்னாலாம் நல்லாவே சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் கிட்ட வந்து சொல்கிறாங்க. நம்ம விஜய் ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா அப்செட் ஆயிடுறாங்க. அப்போ வந்து காவேரி நம்ம இல்லாமல் இருந்துருவாளா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் திங்க் பண்ணுறாரு. சரி இதெல்லாம் வந்து பெருசாக நினச்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி ஏதோ ஒரு கோவத்தில் தான் பேசிகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து அந்த டாப்பிக்கை விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியை வந்து எப்பவும் போல் க ஒரு மாதிரி ஜாலியாக பேசி வந்து காண்டேத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு மாதிரி நக்கலாக வந்து பேசியிருக்காங்க. அப்படி இப்படி இந்த மாதிரி நான் வந்து உன்னை வீட்டுக்கெலாம் கூப்பிட்டு போக மாட்டேன், நான் வந்து வெளியே கூப்பிட்டு போக போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லி வச்சுருக்காங்க. எங்கள் காவேரிக்கு வந்து பார்த்திங்கன்னா இருந்த டென்ஷன்லாம் மொத்தமும் போயிடுது. எப்படி தான் இவர் இப்படி இருக்காரோ தெரியல, இப்படிலாம் பண்ணால் எனக்கு எப்படி இவரை விட்டுட்டு போக மனசு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்மைல் பண்ணி வச்சுருக்காங்க. இப்படி தாங்க அப்படியே பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. இங்கே கங்கா குமரன் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் வந்துட்டுருக்காங்க. அப்போது அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. நல்லா ஜாலியாக ரெண்டு பேருமே பேசிட்டு வராங்க. தான் மனசில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குமரன் சொல்ல இங்கே வந்து நம்ம கங்காவும் வந்து பேசிட்டு நல்லாவே ஹாப்பியாக வந்துட்டுருக்காங்க. சடனாக பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. இந்த நான் உடனே வரேன் கிளம்பி வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே வெளியே சாப்பிட போகலாம், எங்கேயோ வெளியே கூப்பிட்டு போகிறீங்கன்னு சொன்னீங்க, இப்போ வந்து வேறு எங்கேயோ போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம காவேரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆஃபீஸில் ஏதோ ஒரு சின்ன ஒர்க் இருக்குது, அங்கே முடிச்சுட்டு நம்ம வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இவரெல்லாம் நம்பவே கூடாது, இவர் எப்போ வேணால் வந்து காலை வாரி விட்டுருவார் போல், இப்போ தான் இப்படி சொன்னார், திடீர்னு இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயே ஆஃபீஸ் ஒர்க் வந்துருச்சு, அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து வெ வெண்ணிலாவுக்கு முடியலை செய்யலாம்னு சொல்லிட்டு ஃபோன் வந்துடும், இங்கே வெண்ணிலாவை பார்க்குறதுக்காக ஓடிடுவார், நம்மளாம் எதுவுமே இவர்கிட்ட எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா காவேரிக்கு பெரிய ஷாக்கு தான் காத்திருக்கு. அந்த ஆல்ரெடி வந்து காவேரி கிட்ட சைன்லாம் வாங்கியிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த அட்வொகேட்டு தான் வந்து ஆஃபீஸில் வந்து இருக்கார். வந்ததுமே வாங்க சார் வாங்க சார், உங்களை வெயிட் பண்ண வச்சுட்டோமா, சாரி கொஞ்சம் வெளியே இருந்தோம் அதனால தான், நீங்கள் எல்லாமே எல்லா டாக்குமெண்ட் ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் எல்லாமே ரெடியாக இருக்குங்க சார், நீங்கள் வந்து கடைசியாக ஒரு சைன் மட்டும் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காவேரி இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகிட்டு நின்றுட்டு இருக்காங்க. என்ன காவேரி சைன் போட்டுடலாம்ல, உனக்கு எதுவுமே பிரச்சனை இல்லைல்ல, வரும்போது தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன், உனக்கு எல்லாமே சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே காவேரி ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா சேடாயிடுறாங்க. ஆனாலும் வந்து ஆ எனக்கு என்ன, எனக்கெலாம் ஓகே தான், எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், சைன் தானே உங்களுக்கு போடணும், நான் சைன் போட்டுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்களா சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ எனக்கு டபுள் ஓகே, எனக்கு டபுள் சந்தோஷம்தான், நீ வந்து சைன் போட்டுரு, இதோட எல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் உங்ககிட்ட எந்த சைன் வந்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை காவேரி, இதுதான் கடைசி நீ போடுற சைனு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே தயக்கத்தோடு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பயத்தோட, இதுக்கப்புறம் வந்து விஜய்க்கும் எனக்கு இருக்கிற உறவு முடிஞ்சிருச்சா, அவ்வளோதானா எல்லாமே, எங்கள் லைஃபே முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு வந்து சைன் போடுறதுக்காக வராங்க. சைன் போடையும் போகிறாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு காவேரி இந்த டைம் வந்து நீ படிக்காமலாம் சைன் போடக்கூடாது, நீ அந்த டாக்குமெண்ட்டில் என்ன தான் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ படித்து பார்த்துருவேன், இப்படி தான் நீ யார் கேட்டாலும் இப்படி சைனை போட்டு கொடுத்துருவியா, அதில் என்ன எழுதியிருக்காங்க வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் பார்க்க மாட்டியா, இப்படிலாம் இருந்தேன்னா உன்னைய நல்லாவே ஏமாற்றிட்டு போயிடுவாங்க, இப்படிலாம் இருக்காத காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு ஆல்ரெடி வந்து விஜய் மேலே செம்ம கோவத்தில் தான் இருக்காங்க. இப்போ எதுக்கு நான் இதெல்லாம் படிக்கணும், இதெல்லாம் படிக்கணும்னு சொல்லிட்டு எனக்கெலாம் ஒரு அவசியம் கிடையாது, அப்படி என்ன வந்து இதில் எழுதியிருக்க போகிறீங்க, அதான் ஆல்ரெடி நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே, டிவோர்ஸ்க்கான எல்லா இது தானே இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் அப்படியா காவேரி, அதை நீ படிச்சுட்டு முடிவு பண்ணு இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து காவேரியை பார்த்து சிரிக்கிறாங்க. இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியலை, என்ன இவருக்கு என்ன பைத்தியம் முடிச்சு போச்சா, இவர் ஏன் இப்படி பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா சைன் போடாமையே வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. எங்கள் அட்வொகேட் இருந்துக்கிட்டு, என்னங்க சார் நீங்கள் மேமுக்கு எதுவுமே சொல்லலை போல், நீங்கள் வந்து மேம்கிட்ட வேறு ஏதோ சொல்லியிருக்கீங்க போல், மேம் ரொம்பவே தப்பாக புரிஞ்சிருக்காங்க, இது டிவோர்ஸ்க்கான டாக்குமெண்ட் நினச்சிட்டு மேம் கிட்ட நான் வந்து உண்மையை சொல்லிடுவாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அட்வொகேட் இருந்துக்கிட்டு விஜய் கிட்ட வந்து கேட்குறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு அதெல்லாம் எது வேணாம், மேமே வந்து அதை படித்து தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாரு. இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியலை, அப்படி இது என்ன டாக்குமெண்ட்டு, அப்போ வந்து இது வந்து டிவோர்ஸ்க்கான டாக்குமெண்ட் இல்லையா, என்ன தான் இவங்க பேசிகிட்டு இருக்காங்க ஒன்றுமே புரியலையே, ஒரே குழப்பமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்காங்க. காவேரி மூஞ்சில் போடுற குழப்பம் விஜய்க்கு நல்லாவே தெரியுது. இவ்வளோலாம் நீ கன்ஃபியூஷன் ஆக தேவையில்லை காவேரி, நீ அதை பேசாமல் வந்து அதில் என்ன தான் எழுதிருக்குன்னு சொல்லிட்டு ஒன் டைம் படிச்சிருவேன் சைன் போடும்போது அப்படின்னு சொல்லிட்டு போடுறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்து கூட சொல்கிறாங்க. சரி படித்து தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி அதை படிக்கும்போது தான் பார்த்திங்கன்னா தெரியுது விஜய் பண்ண விஷயம். ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அதை படித்ததுக்கப்புறம் கூட காவேரிக்கு சுத்தமாக வந்து சந்தோஷமே கிடையாது. கா விஜய் மேலே வந்து கோவம் தான் வருது. என்ன விஜய் என்ன பண்ணி வச்சுருக்கீங்க நீங்கள், நான் உங்ககிட்ட வந்து உங்கள் சொத்துல வந்து எனக்கு பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்டேனா, நான் இதை கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கல, இதை கொடுத்தா நான் வந்து சந்தோஷப்படுவேன்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்களா, இப்படி என்னோடய கேரக்டர் ஒன்றும் அப்படி இல்லை, நான் இன்னும் சொத்துக்கெலாம் அலைஞ்சவ கிடையாது சரிங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகி பேசிகிட்டு இருக்காங்க. காவேரி கொஞ்சம் பொறுமையாயிரு பொறுமையாயிரு, எனக்கு இருக்கிற அளவு உனக்கும் என் வீட்டில் ஆஃபீஸில் எல்லாத்துலேயுமே வந்து உரிமை இருக்குதுன்னு சொல்லிட்டு காட்டுறதுக்காக தான் இது, மற்றபடி வந்து நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. நான் இப்படி பண்ணால் நீ சர்ப்ரைஸ் ஆவேன்னு சொல்லிட்டு நினச்சா நீ என்ன இப்படி கோவப்பட்டு இருக்கான்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறா கேட்குறாரு விஜய் இருந்துக்கிட்டு. ஆமாம், இதெல்லாம் எனக்கு வந்து சர்ப்ரைஸா? ஆனாலும் நம்ம காவேரி மனசில் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து அவங்க வந்து இது வந்து டிவோர்ஸ்க்கான ஒரு டாக்குமெண்ட் தான், அதுக்காக தான் வந்து விஜய் வந்து நம்மக்கிட்ட சைன் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தாங்க. அது இல்லாதனால பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ரொம்ப ஹாப்பி. ஆனால் வந்து இது வந்து சொத்துக்கான ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி நினைக்கும் போது அது சுத்தமாக பிடிக்கலை. எனக்கு வந்து எந்த சொத்தும் வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க, நான் இதில் சைன் போட முடியாது, எனக்கு இதில் விருப்பமும் இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய்க்கு மூஞ்சிக்கு நேராக சொல்லிடுறாங்க. இங்கே விஜய் ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா அப்செட் ஆயிடுறாங்க. சீரியஸாக இந்த மாதிரி நடந்தால் கூட கொஞ்சம் நல்லா தாங்க இருக்கும். இந்த டைமும் வந்து விஜய் வந்து காவேரி கிட்ட உண்மையை சொல்லலைன்னா அவ்வளோதான், செம்ம கடுப்பாயிருவோம் நம்மளே. ஏன்னா வந்து இன்னுமே வந்து நெக்ஸ்ட்டு வர போகிறதுலலாம் ஆஃபீஸில் கூப்பிட்டு போயிட்டு சைன் வாங்க போகிறாரு, கடைசியாக ஒரு சைனு. இந்த டைமும் வந்து விஜய் உண்மையை சொல்லலைன்னா வந்து காவேரி வந்து ரொம்பவே வந்து விஜய் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிற போகிறாங்க. வேறு எதுனாலும் வந்து முடிவெடுக்க அதிக வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம். இந்த மாதிரி இந்த டைமாச்சும் விஜய் வந்து காவேரி கிட்ட மொத்த உண்மையும் உடச்சிட்றாரா இல்லை காவேரிக்கு இன்னும் ஷாக் மேலே ஷாக் கொடுக்க போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனி வர எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. Thank you for வாட்சிங்.